கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். கடையில் இருக்கிற எந்த மிஷினை தொட்டாலும் shock அடிக்குது, என்ன ப்ராப்ளம்னு கொஞ்சம் வந்து பார்த்தாங்க சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். அந்த கடைக்கு நான் போயிருந்தேன். அந்த கடையில் அந்த ஒரு மூணு மிஷின் செக் பண்ணியிருந்தேன். ஒன்று கிரைண்டிங் மிஷினு, இன்னொன்று ட்ரில்லிங்கு, எல்லாமே shock அடிக்குது தொட்டாக்கா. அப்போ நம்ம வந்து எர்த்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணோம். அடுத்தது இந்த மோட்டரோட ப்ளக்கை வந்து சுவிட்ச் போர்டில் போட்டு ப்ளக்கோட டாப் மட்டும் கட்டி செக் பண்ணியிருந்தேன். மேலே எர்த்தில் டெஸ்டர் வச்சாலும் டெஸ்டர் எரியுது. அப்போ எர்த்து கரெக்டாக கனெக்ட் ஆகலை. நம்ம அடுத்து பார்க்க வேண்டியது எர்த்து கரெக்டாக வருதான்னு மெயின் எர்த்தில் செக் பண்ணோம். அந்த கடைக்கு எங்கே அந்த மெயின் எர்த்து வருதுன்னு பார்த்துட்டு அங்கே போய் செக் பண்ணியிருந்தேன். அந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா மெயின்லேருந்து தனியாக எர்த்து வரல, கடவுளே எர்த்து போட்டிருக்காங்க. அந்த எர்த்து கம்பிலேருந்து ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணிவிட்டு த்ரீ ஃபேஸ் மெயின் சுவிட்ச் இருக்குது, அதில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த போர்டுக்குமே எர்த்து போகல. எந்த ப்ளக் பாயிண்டில் அந்த மிஷின் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த போர்டை பிரித்து பார்த்துருந்தேன். அதுலேயும் வந்து எர்த்து இல்லை, வெறும் ஃபேஸ் நியூட்ரல் தான் இருக்குது. அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன், மெயின் எர்த்துலேருந்து எர்த்து எடுத்துகிட்டு வந்து எல்லா ப்ளக் பாயிண்ட்லேயும் வந்து எர்த்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஃபைவ் ஆம்ஸ் ப்ளக்கு மோட்ரு எல்லாத்துக்குமே. இதுக்கு நீங்கள் மெயின்லேருந்து தனியாக ஒயரிங் பண்ணது வந்து எந்தெந்த மோட்டருக்கு தேவையோ அந்தந்த மோட்டர் தனித்தனியாக வந்து ஃபிஃப்டின் ஆம்ஸ் எஸ்எஸ் கமாண்ட் அடிச்சிருங்க, புதுசாக எர்த்து போட்டு பண்ணுறது நல்லது சார்னு சொல்லியிருந்தேன். அந்த கஸ்டமர் நம்ம சொல்கிறது கேட்குற மாதிரி தெரியல. அதெல்லாம் தேவையில்லைப்பா, எர்த்து தானே இல்லை, அந்த மெயின் எர்த்துலேருந்து ஒரு ஒயர் எடுத்து அந்த போர்டில் முடி கொட்டுருப்பா அப்படின்ட்டாரு. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போதைக்கு சாலானா போதும் shock அடிக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃபைவ் ஆம்ஸ் ப்ளக் பாயிண்டில் மோட்டர்லாம் யூஸ் பண்ணுறாங்க. Fifteen amps S S command set பண்ணிட்டு அதில் மோட்டர் ஓட்டுங்கன்னா அதுவும் கேட்க மாட்றாங்க. இத்தனை வருஷமாக எல்லாம் இப்படி தான் ஓடின்னு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு அந்த இடத்துலேருந்து அந்த காப்பர் கம்பி லைட்டாக கீறிட்டு ஒன் எயிட் ஒயர் வாங்கி கொடுங்கன்னா அதுவும் வாங்கி கொடுக்கல. அவங்ககிட்ட அந்த பிட்டு பிட்டு ஒயராக கொடுத்தாங்க. அதெல்லாம் ஜாயின் பண்ணி இந்த ரெண்டு ஒரு மூணு போர்டுக்கிட்ட எர்த்தை கனெக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் செக் பண்ண சொல்லியிருந்தேன். அந்த கஸ்டமர் சொன்னால் எதுவும் போட்டெல்லாம் இப்போ shock அடிக்கலன்னு சொல்லியிருந்தார். கடவுளில் எர்த்து இருக்குது, சுவிட்ச் போர்டுக்கு எர்த்து கனெக்ட் ஆகலை ஒன்று. கடையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃபைவ் ஆம்ஸ் ப்ளக் பாயிண்டில் இருந்து தான் மோட்ரு எல்லாமே ஓட்டுறாங்க. அவங்க ப்ளக் பாயிண்ட்லேருந்து மோட்ருக்கு போடுறது பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு ஒயர் தான் யூஸ் பண்ணுறாங்க, எர்த்தை கனெக்ட் பண்ண மாட்றாங்க. சரின்னு அதுக்கு மோட்ரு தனியாக ஒரு ஒயரை கனெக்ட் பண்ணி கொடுத்துட்டேன். அந்த கடையில் சேஃப்டி ஐட்டம் எதுவுமே இல்லை, ஆர்சிசிபி எதுவுமே இல்லை, எல்லாமே மெயின் சுவிட்ச் தான். எதனா ஃபால்ட் ஆனால் ட்ரிப் ஆகிற மாதிரியும் எதுவும் இல்லை. நம்ம சொல்கிற விஷயத்தையும் அவங்க எடுத்துக்க மாட்றாங்க. அவங்க கொடுத்த துண்டு துண்டு ஒயரை போட்டு எர்த்தை கனெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இந்த கஸ்டமர்கிட்டையும் சொல்லிட்டேன், மெயினில் ஒரு டிபி வச்சுட்டு இங்கே வச்சுருக்க ஒரு ஒரு மோட்டருக்கும் தனித்தனியாக ஃபிஃப்டின் ஆம்ஸ் ப்ளக் பாயிண்ட் அடிச்சுட்டு டிபியில் ஒரு ஒரு ப்ளக் பாயிண்ட் தனித்தனி பிரேக்கர் போகிறது நல்ல சார்னு. இப்போ சரியாயிடுச்சு இல்லைப்பா, shock அடிக்கல இல்லைன்னாரு. shock அடிக்கல சார்னு சொன்னேன். அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டார் அந்த கஸ்டமர். நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், செய்கிறதும் செய்யாததும் அவங்க விருப்பம். இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.